ஸோ நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ, லைவ் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து 1 to 38, 37 வரைக்கும் போட்டிருக்கேன். இதில் 38லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், பார்க்கலாம். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வந்துட்டேன், இது பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கு வந்து விடுகிறேன், அதுதான் எழுத்து வழக்கு. வந்து ஓடுகிறேன், வந்து தருகிறேன், வந்து விட்டேன், அதெல்லாம் வந்து எழுத்து வழக்கு இல்லை. வாயில் என்னும் பேச்சு வழக்குக்கு எவ்வாறு வழங்குகிறோம் அப்படின்னா வாசல் அப்படிங்கிறதான் வழங்குகிறோம். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு, வாயிலுங்கிறது வந்து எழுத்து வழக்கு, வாசல்ங்கிறது பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. டியில் வந்து என்னென்னது இருக்குது? ஃபஸ்ட்டும் செகண்டும், ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் எழுத்து வழக்கில் இருக்குது. நானும் அவனும் உள்ளே சென்றோம். ஏன் முடியாது? எனக்கு மிதிவண்டினா ரொம்ப ஆசை. ரொம்ப அப்படின்னாலே அது பேச்சு வழக்கு தான். மிதிவண்டியில் அவ்வளோ தூரம் போகலாமா? மிதிவண்டியில் அதிக தூரம் செல்லலாமா அப்படி கேட்கலாம். அவ்வளோ தூரம் போகலாமா? இது பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போது ஒசரமாக வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். இது எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்ற சொல்கிறாங்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். இப்போ வந்து வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். அதை வந்து எப்படி எழுத்து வழக்காக மாற்றணும்? வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். கடுதாசிக்கு கடிதம் கொடுத்தான், கொடுத்தான் இங்கே கொடுத்துருக்கு, இங்கே கொடுத்தான் அப்படின்னு மாற்றணும். ஓகேவா? அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்ற வேண்டும். அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கான். அவன் பாட்டியோட அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கான். வெளியூர் போய் இருக்கான் அதில் இருக்கு, போய் இருக்கான். அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கான். அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கான். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. சி. அங்கே நல்லா கவனிப்பாங்க. அங்கே நல்லா கவனிப்பாங்க. எழுத்து வழக்காக மாற்றணும். சி. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். அங்கே எழுத்து வழக்காக மாற்றுறது எப்படி அப்படின்னா அங்கே நன்றாக கவனிப்பார்கள். அங்கே நன்றாக கவனிப்பார்கள். அங்கே நல்லா கவனிப்பாங்க. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறிக. பி. எழுத்து வழக்கு. மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன். மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன். எழுத்து வழக்கு மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன்.
மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன். தமிழ்நாட்டுக்கு குழந்தை பசியாறாமல் படிக்க வேண்டும். தலைவர் தமிழ்நாட்டு குழந்தைகள் பசி அறியாமல் படிக்க வேண்டும். இதெல்லாம் வந்து எழுத்து வழக்கில் அமைந்த சொற்கள். பசிக்குது அண்ணா, அம்மா, ஏன் நமக்கு சாப்பாடு? சாப்பாடுங்கிறது தமிழ் வார்த்தையே கிடையாது. அது தமிழில் அது எழுத்து வழக்கே இல்லை. சாப்பாடுங்கிறதுக்கு பதிலாக சாதம் தான் எழுதணும். அதான் எழுத்து வழக்கு. சாப்பாடுங்கிறது எழுத்து வழக்கே கிடையாது. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன். இதுக்கு வந்து இதை வந்து எழுத்து வழக்காக மாற்றணும் அப்படின்னா உங்கள் ஊருக்கே அவனை கூட்டி கொண்டு வருகிறேன், அதுதான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பேச்சு வழக்கு என்ன அப்படின்னா, அப்பா அவனுக்கு 3 வயசு இருக்கும். அப்போ அவனுக்கு 3 வயசு இருக்கும். இப்போ எழுத்து வழக்கை எப்படி மாற்றணும்? அப்பொழுது அவனுக்கு 3 வயது இருக்கும். அப்பொழுது அவனுக்கு 3 வயது இருக்கும். அதுதான் எழுத்து வழக்கு. மங்கள வளச்சொல் அல்லாது தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மங்கள வளச்சொல் அல்லாததை எடுக்கணும். திருமுகம், வெள்ளாடு, நன்காடு, சுடுகாடு நன்காடுங்கிறோம், கருப்பாடு வெள்ளாடுங்கிறோம். அது மாதிரி அது மங்கள சொல் இல்லாதது சோனாடு, அது வந்து மங்கள சொல் இல்லை. கூற்று காரணம் சரியாக தவறா அது வந்து இது ஒன்று. கூற்று வந்து இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையதாகும். காரணம் இவை தமக்குரிய பொருளை மாறுபாடும் இயல்பை உடையது. இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. இப்போ இதுக்கான அது வந்து கூற்று சரி, காரணம் தவறு. இலக்கணமுடையது வந்து தனக்கான பொருளை மாறுபடுமா? கிடையவே கிடையாது. சரியா? அடுத்து 50வது கொஷின். 50வது கொஷினில் பேச்சு வழக்கு சொற்களை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பேச்சு வழக்கு சொற்களை நீக்கிட்டு சரியான தொடரை தேர்ந்தெடுக்க வேண்டும். உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். இது வந்து பேச்சு வழக்கு சொற்களை நீக்கி எழுத்து வழக்கு சொல்லை எடுக்கணும். அதான் உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள் விலை போகும். இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொடரை மிகவும் பொருத்தமான எழுத்து வழக்கை கண்டறிக அப்படின்னு சொல்கிறான். இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான பொருத்தமான விடை. காலையில் சேவல், சேவல் என்ன பண்ணும்? மரபு சொற்கள் கேட்குறாங்க. சேவல் கூவியது. சரியான எழுத்து வழக்கின் தொடரை கண்டறிக. 53. 53ல் எண்ணெய் தேய்த்து குளித்தேன். எண்ணெய் இங்கே பாருங்கள், எண்ணெயை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் எது வந்து சரியானு. ஏக்கும் டிக்கும் தான் எண்ணெய்ங்கிறது கரெக்டாக இருக்குது. தேய்த்துங்கிறது இங்கே தேய்ச்சின்னு இருக்குது. தேய்ச்சிங்கிறது வந்து எழுத்து வழக்கா கிடையாது, தேய்த்துங்கிறது தான் எழுத்து வழக்கு. ஸோ இதை ஆப்ஷன் எடுத்துக்கலாம். எழுத்து வழக்கை தொடரை கண்டறிக. வலது பக்கம் உங்களுக்கே தெரியும், வலப்பக்க, வலப்பக்க அப்படிங்கிறது தான் கரெக்ட் எடுத்துக்கிறணும். இங்கே சுவற்றில்னு ஒன்று ஈஸியாக கொடுத்துருக்காங்க. சுவரிங்கிறது கரெக்டு, வலப்பக்கங்கிறது கரெக்டு. ஸோ ஆப்ஷன் டி, இது ரெண்டு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
அடுத்து வந்து சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இதில் வந்து பாவக்காய், பாவக்காய், பாகற்காய். பாகற்காய்ங்கிறத சீலையும் பீலையும் சரியாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எது சரி? வத்தலா வற்றலா? வற்றல் தான் சரியான தமிழ்ச்சொல், சரியான எழுத்து வழக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் பி தான் கிளிக் பண்ணணும். இல்லை வந்து உழுவ சொல்லற்ற வலுவு, சாரி வலுவு சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் எந்த வலுவு சொல்லற்ற தொடர்? சுப்பையாவின் புஞ்சை, புஞ்சை, பூஞ்சை, புஞ்சை, உங்களுக்கே தெரியும் புஞ்சை. இது மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது. புஞ்சை சாலையோரத்தில் இருந்தது. ஓகேவா? அடுத்து சென்னை, சென்னை என்ற நகரம், சென்னை என்ற நகரம் வாக்கிய பிழையை நீக்குக அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சென்னை எனும் நகரம் தான், என்ற நகரம் கிடையாது. What is this அப்படின்னா கேட்டிருக்காங்க. எனும் நகரம், எனும் சென்னை என்ற எனும் நகரம், சென்னை எனும் நகரம் தான் சரி. பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது அப்படின்னா கவனமாக இருக்கணும். பதனம், பதனம் பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். பதனம் அப்படின்னா கவனமாக இருக்கணும். மொழிபெயர்ப்புக்கு மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது எது? மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது நாளை தமிழ் படிப்பு. நாளை தமிழ் படிப்பு தான் நமக்கு மொழிபெயர்ப்பு மூலம் சாத்தியமாவது. நாளை தமிழ் படிப்பு, நாளிதழ், நாள் இதழ் படிப்பு, நாளிதழ் படிப்பு தான் மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது. சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல். இரவுக்கு சிறிய தந்தையை காவலுக்கு போகுமாறு சொல். ஓகேவா? இதுதான் சரி. வலுவு சொல்லை திருத்தி எழுதுக. சி தலகாணின்னு கொடுத்துருக்காங்க, தலையணை, அதான் சரி. விளைச்சல், விளைச்சல், விளைச்சல்னா என்ன? விளைச்சல். புடிவாதம்னா என்ன? பிடிவாதம். விலை அப்படின்னா விலை. அம்மாச்சி அப்படின்னா அம்மாவாசை அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரிலாம் வாட்ஸ்அப் ஃபாலோயிங் கொடுத்தாங்க அப்படின்னா. பின்வருவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பின்வருவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை அப்படின்னா எழுத்து வழக்கு கண்டறிக்க சொல்கிறாங்க. அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். அவன் இப்போது உயரமாக வளர்ந்து விட்டான். ஆன்சர் டி தான் வரும். 63க்கு ஆன்சர் டி. 64. ஒருத்தன் ஒண்டியாய் போனால் அது ஊர்கோலமா? சரியான எழுத்து வழக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா? அதுதான் எழுத்து வழக்கு. ஒசரமாக வளர்ந்துட்டான்ல, உயரமாக வளர்ந்து விட்டான், இதுதான் எழுத்து வழக்கு. அடுத்து இப்போ கீழ்கண்ட தொடர்களில் சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஓகேவா? இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். எனக்கு இப்போது புரிஞ்சிருச்சு, நீயும் புரிந்து கொள். இதுதான் வந்து எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கு சொல்லை கண்டறிக. பி வந்து நாய் குரைக்கும், நாய் அழும், நாய் மரபு சொல் தான், மரபு சொல் தான் கேட்டிருக்காங்க. நாய் வந்து குரைக்கும்.
நாய் வந்து குரைக்கும். பேச்சு வழக்கு சொற்களற்ற பழமொழியை தேர்க. அதாவது அழுறவன் பக்கத்தில் இருந்தாலும் பேச்சு வழக்கு சொற்களற்ற பழமொழியை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டாலும் கெதி இல்லை, அப்பால போனாலும் அப்பால பேச்சு வழக்கு இல்லாத தொடர்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்பாலங்கிறது எழுத்து வழக்கு இல்லை, அம்மாச்சிங்கிறது இல்லை, அம்மாவாசைன்னு இருக்கணும். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். இது மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட். இதுதான் சரியான வார்த்தை கூட. எழுத்து வழக்கு இதுதான். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அதை விட்டாலும் கெதி இல்லை, அப்பாலே, அப்பாலைங்கிறது எழுத்து வழக்கு இல்லை. அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. இதுவும் பேச்சு வழக்கு தான், எழுத்து வழக்கு இல்லை. ஸோ அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம், அது மட்டும்தான் வந்து எழுத்து வழக்கு. அடுத்து பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் பொருத்தமாக தேர்க. பேச்சு வழக்குக்கு முதல்ல பேச்சு வழக்கு, அடுத்து எழுத்து வழக்கு. உங்கள் ஊருக்கு, உங்கள் ஊருக்கே. வெரசா விரைவா, 3 வயசு 3 வயது, இருக்கு இருக்குது இருக்கு. இதில் எது அப்படின்னா 3 வயசு 3 வயது, இதுதான் சரியாக இருக்குது. உங்கள் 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 ஊருக்கே அப்படிங்கிறது உங்கள் ஊருக்கே, உங்கள் ஊருக்கே அப்படின்னு வரும். வெரசாங்கிறது விரைவாக அப்படின்னு வரும். இருக்குது அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னு வரும். தூ வந்ததுனால இருக்கிறது அப்படின்னு வரும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக அப்படின்னா நாட்கள் அப்படின்னா நாள்கள், நாள்கள் சி தான் ஆன்சர். நாட்கள் அப்படிங்கிறது நாள்கள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சி. காக்க காக்கை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு ஏ. அவன் திருமணத்தின் போய் வரான், அவன் திருமணத்திற்கு போய் வரான், அவன் திருமணத்துக்கு போய் வருகிறான், அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான், போய் வருகிறான், போய் ஈ வரணும். அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ. அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன், அவனை கூட்டிக்கிட்டு வருகிறேன், அவனை கூட்டிக்கிட்டு வர்றேங்கிறத அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன் அப்படின்னு எழுதணும் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக கண்டறிக. எழுத்து வழக்காக கண்டறிகணும் அப்படின்னா சிறிது உட்கார்ந்து போ, சிறிது உட்கார்ந்து போ. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை கண்டறிக. பேச்சு வழக்கு எங்கேருந்து வர்றீங்க, எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்லணும்? எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன். பேச்சு வழக்கு அல்லாத தொடரில் எழுத்து வழக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எழுத என்ன தெரிந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன், விரும்புகிறேன் அப்படிங்கிறது தவறு. தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன், தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், இதுதான் சி தான் கரெக்டு. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக்கணும். யார் நீ, எங்கு வந்தாய் அப்படி கேட்குறது. யாரப்பா இது எழுத்து வழக்கா? யார் நீ, எங்கே வந்த இப்படிலாம் கேட்கக்கூடாது. அது ஒருமையில் வருது. யாரப்பா நீ, எங்கே வந்த, யாரப்பா நீ அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சரியான எழுத்து வழக்கு தொடர் வாடகை காற்று வீசியது. சாரி, வாடை காற்று வீசியது. சரியான எழுத்து வழக்கு என்னன்னா வாடை காற்று வீசியது. வாடை காற்று தவறு, காற்றுங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரணும். இங்கேயும் காற்று வருது, இந்த மூணுலையும் காற்று வருது. ஸோ இதில் பார்க்கணும். வீசுன அப்படின்னு வரக்கூடாது, வீசுது அப்படின்னு வரக்கூடாது, வீசியது இது. ஸோ இதுதான் எழுத்து வழக்கு. அடுத்து வந்து பேருந்து நிலையத்தில் 79 பேருந்து நிலையத்தில் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். இதில் வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுது. இப்போ வந்து பேருந்து நிலையம் அருகாமையில், அருகாமைன்னு வந்தாலே தப்பு, அருகில் அப்படின்னு வரணும். இது மூணுலேயும் அருகில்னு வருது. வளவன் பால் குடித்து கொண்டு இருந்தான். பால் குடித்தான் அப்படின்னு தான் சொல்லணும், பருகினான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஆன்சர் சி தான் வரும், பருகி கொண்டிருந்தான். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுக. அம்மாவிடம் சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மாவிடம் சொல்லுன்னு தான் சொல்லணும். இதுதான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்காக வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நிரட்டினான். பி சிரட்டையில் மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான். நீத்து பாகம் அப்படிங்கிறது மேல் கஞ்சி, நீத்து பாகம் அப்படிங்கிறது மேல் கஞ்சி தான் எழுத்து வழக்கு. நீத்து பாகத்தை வடித்தான், வடித்து நீட்டினான். ஓகேவா? அடுத்து போகலாம். இன்னும் எவ்வளோ இருக்குது? அவ்வளோதான், இதோட முடிஞ்சது. ஸோ எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எழுத்து வழக்கு தொடரை கண்டுபிடிக்கணும். சேலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது. சாரி, சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல், தென்றலூ தெலுங்கு, தென்றலூ தென்றலூ தென்றல், இது மட்டும்தான் வீசியது. பேச்சு வழக்கு தொடரை காண்க. ஏ எங்கடா போற, போரே. பேச்சு வழக்கு தொடர் எங்கடா போரே, அதான் பேச்சு வழக்கு தொடர். எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருந்தது. டீ ஸ்டால்னு வந்தாலே தேநீர் கடை அப்படின்னு வரணும். ரெண்டு இடத்துல தேநீர் கடை வருது. எதிரில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது. இதுதான் சரியாக இருக்கும். ஆப்ஷன் டி தான் சரியாக இருக்கும். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. சி தம்பி நீ எங்கே நிற்கின்றாய்? தம்பி நீ எங்கே நிற்கின்றாய்? பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கை எழுத்து வழக்கணும்னா தம்பி நீ எங்கே நிற்கின்றாய், அதான் எழுத்து வழக்கு. இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கு இருக்குங்கிறத இருக்கிறது அப்படின்னு மாற்றணும். இருக்கிறது அப்படின்னு மாற்றணும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக எல்லோரும் வேகமாக எங்கே போறீங்க? எல்லோரும் வேகமாக எங்கு போறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன் பி தான் ஆன்சர். எல்லோரும் எங்கே வேகமாக போகிறீர்கள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுக. நீத்து பாகம்னா மேல் கஞ்சி வடித்தல், அதாவது ஆன்சர் டி. நீத்து பாகம்னாலே மேல் கஞ்சி வடித்தல் தான். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எழுத்து இன்னைக்கு காத்தால காப்பி குடித்தேன், இன்றைக்கு காலையில் காப்பி, குழம்பி நீர் குடித்தேன், காப்பிக்கு குழம்பி நீர் குடித்தேன் அப்படின்னு சொல்லணும். எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. பியில் வந்து எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாருங்கள் சுனாமி வாருங்கள் சுவாமி வாருங்கள் அப்படின்னா சாமின்னு சொல்லக்கூடாது, சாமின்னு சொல்லக்கூடாது. எழுத்து வழக்கில் சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து சரியான பேச்சு வழக்கு தொடரை கண்டறிக. பி சரியான பேச்சு வழக்கு தொடர். இதை பேச்சு வழக்கு தான். இதை எழுப்புறேன், இதை எழுப்புறேன், இதோ எழுப்புகிறேன் அப்படின்னா எழுத்து வழக்கு. இதோ எழுப்புகிறேன், இதோ எழுப்புகின்றேன், இதோ எழுப்புகின்றான், இதெல்லாம் வந்து எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு தான் கேட்டிருக்காங்க. இதோ எழுப்புறேன் அப்படிங்கிறதான் பேச்சு வழக்கு. பின்வரும் நூற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. சரியாக சொன்னாய். பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறியணும்னா சரியாக சொன்னாய். பின்னொன்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பேச்சு வழக்கு அல்லாத எழுத்து வழக்கு சொல்கிறாங்க. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள், உழவர்கள் வயலில் இறங்கினார்கள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு ரெண்டத்தையும் கண்டுபிடிக்கணும். அவன் தலையில் பேச்சு வழக்க எழுத்து வழக்கு ரெண்டத்தையும் அப்படி கொடுத்துருக்காங்க. சரியானதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எழுத்து வழக்கு தான் கண்டுபிடிக்கணும். அவன் தலையணையில் படுத்தான். ஓகே, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிங்கன்னா கண்டடிக்க சொல்கிறாங்க. இதில் விளக்கு விளக்கு தான் சரி. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். Answer B. வலுவு சொல்லற்ற 97 வலுவு சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊசியில் நூலை கோத்தான். கோத்தான்ங்கிறது தப்பு, ரொம்ப தப்பு. 4லையும் 3லையும் கோர்த்தான் இரு தான் வருது. சீல மட்டும் தான் கோத்தான் அப்படின்னு வருது. 98ல் வலுவற்ற தொடர் சொல் எது அப்படின்னா அதை செய்தது நான் அல்லேன், அதை செய்தது நான் அல்லேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்து வலுவற்ற சொல் அதை செய்தது நான் அல்லேன். ஒருமையில் வரும்போது அல்லேன் அப்படி தானே வரும். அடுத்து முடிஞ்சிருச்சு, அடுத்த டாபிக் தான். ஓகேவா? அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோமா? கண்டினியூ பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட் டாபிக் பார்த்துக்கலாம். Thank you so much. இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவும் பார்த்துக்கிறேங்க. பாய்.